கோலங்கள் கோலங்கள். என்னடா அவன் சீரியலோட பாட்டை பாடுறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அந்த நாடகத்தில் நடித்த தேவயானை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிரபல காமெடி நடிகருடன் அப்படி ஒரு உறவு, ரகசியமாக திருமணம் செய்த தேவயானி. 90களில் முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்த பிரபல நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை தேவயானி. இவர் சூரியவம்சம் படத்தில் நடித்து கொண்டிருந்த சமயத்தில் அந்த படத்தின் அசோசியேட் இயக்குநராக பணியாற்றியவர் ராஜ்குமாரன் நடவடிக்கைகள் பிடித்து காதலிக்க ஆரம்பித்தார். படத்தில் வருவது போல் வீட்டார் எதிர்ப்பை மீறி ராஜ்குமாரனை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார். இந்த செய்தியை பலரும் அதிர்ச்சி அடைந்த வைத்தது. அப்பொழுது சாட்சி கையெழுத்து போட்டது பிரபல காமெடி நடிகர் சிங்கமுத்து தானாம். அது மட்டுமின்றி ராஜ்குமாரனை இயக்குனர் விக்ரமனிடம் உதவிக்குநராக சேர்த்துவிட்டது சிங்கமுத்து தானாம். தற்போது இந்த தகவலை கேள்விப்பட்ட நெட்டிசன்கள் ஆச்சரியத்தில் அடைந்துள்ளனர். இது ரொம்ப சாதாரண ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து சுந்தர் சியுமே சரி, குஷ்பு மேடமை வந்து முறைமாமன் படத்தில் தான் வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்குள்ள லவ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி அவங்களோட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அதே மாதிரி தான் ராஜ்குமார் சாரும். ஸோ அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரும் அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே பண்ண தான் செஞ்சுருக்காரு. எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தேவயானி மேடமும் கோலங்கள் நாடகங்கள் மூலமாக பிரபல எல்லா வீட்லேயுமே வந்து பிரபலமாயிட்டே இருந்தாங்க. அவங்க அப்போ வந்து முன்னணி ஹீரோக்களோடு நடித்தது மட்டும் இல்லாமல் முன்னணி கதாபாத்திரமாக வந்து கோலங்கள் நாடகங்கள் மூலமாக எல்லா சீரியல்லையும் வந்து களை கட்டிட்டு தான் இருந்தாங்க. அதுதான் தேவயானி மேடம். தேவயானி மேடத்தை பற்றி சொல்லணும்னா இது மட்டும் பத்தாது, இன்னும் நிறையா வீடியோஸ் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா அவங்க நடித்த எல்லா படங்களுமே பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டில் தான் இருந்திருக்கு. அவங்க நடித்த சூரியவம்சம் படத்தில் அவங்க செஞ்ச அந்த இட்லி உப்புமா வந்து இப்போ வரைக்குமே வந்து நிறையா பேர் வீட்டில் வந்து ஒரு டிஷ்ஷாகவே இருக்குது. நிறையா பேர் உப்புமாவை வெறுக்கிறதுக்கு காரணமாக கூட அந்த இது வந்து இருந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து தேவயானி மேடத்தோட வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க நடித்த அஜித் கூட நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சார் கூட நடிச்சிருக்காங்க. எல்லார் கூடயுமே வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் தேவயானி மேடம். ஸோ அவங்கள பற்றி இந்த சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.